liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
மதுரையில் திமுகவின் பிரம்மாண்டமான ரோட் ஷோ மற்றும் பொதுக்குழு நேற்று பரபரப்பாக பேசப்பட்டது. அதில் முதல்வர் பேசும் பொழுது அடுத்த வருடம் இதே நாள் ஒரு தலைப்புச் செய்தியாக இருக்கணும், திமுக மீண்டும் ஏழாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்து விட்டதுங்கிறது அடுத்த வருஷத்துல தலைப்புச் செய்தியாக இருக்கும் அப்படிங்கிறாரு. இளைஞர்களை கொண்டு வரணும், இளைஞர்களுக்கு ஊக்குவிக்கணும், பல்வேறு கருத்துக்களை சொல்றாரு. எதிர்கட்சிகள் அமித்ஷா உள்ளிட்ட எல்லோருமே விமர்சிக்கிறாரு. புதிதாக கட்சியை தொடங்கி வந்து இளைஞர்களை கவர சிலர் முயற்சி பண்றாங்க, ஏமாற்ற முயற்சி பண்றாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுக்குழுவின் மூலமாக புதிய அத்தியாயத்தை தொடங்கி இருக்கிறது திமுக என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரிய நீண்ட காலத்துக்கு பிறகு மதுரையிலே பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். மதுரையை குறிவைத்து காய் நகர்த்துகிறார்கள். தென்மண்டலத்தில் ஒரு முக்கியத்துவத்தை பெற வேண்டும் என்று திமுக விரும்புகிறது. இப்படியெல்லாம் ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டிருந்தன. ஆனால் உண்மையிலேயே தென்மண்டலத்தை குறிவைக்க வேண்டும் என்று திமுகவுக்கு ஏதாவது டார்கெட் இருக்கான்னு கேட்டா அப்படி ஒன்றும் டார்கெட் இல்லை. திமுகவினுடைய டார்கெட் என்பது தமிழ்நாட்டை எப்படி வழிநடத்திட வேண்டும் என்கிற அந்த ஒரு டார்கெட் தான் திமுக இருக்கே தவிர, தென்மண்டலத்துல எப்படி வெற்றி பெறணும், தேர்தல் வெற்றி தோல்விகளை கணக்கிட்டு பணியாற்றுகிற இயக்கமாக திமுக எப்போதும் இருந்ததே இல்லை. தேர்தல் வெற்றி தோல்விகளுக்கு அப்பாற்பட்ட இயக்கமாக திமுக இருந்திருக்கு. இப்ப இன்னொன்னு என்ன அவசியம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? தென்மண்டலத்தை குறி வைக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்கு? இயல்பாகவே தென் மாவட்டத்தை பொறுத்தவரையில திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாகத்தான் இருக்கு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதற்கு முன்பு நடந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், ஊரக உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், இவையெல்லாம் திமுகவுக்கு சாதகமாகத்தானே அமைந்தது. இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதிமுகவினுடைய வாக்கு வங்கியாக அறியப்படுகிற முக்குலத்தோர் சமூகத்துக்கு ஒரு பெரிய மன வருத்தம் என்பது எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற பிறகு இருக்கு அப்படிங்கிறத பரவலா பாக்குறோம். இந்த முறையும் முக்குலத்தோர் சமூகத்துக்கு மாநிலங்களவையில வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. அவர்கள் இன்னும் கூடுதலாக கோபத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இதெல்லாம் யாருக்கு பயன் தரும்னா நூறு விழுக்காடு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பயன் தரும். அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் இயல்பாகவே தன்னுடைய வாக்கு வங்கியை பலப்படுத்தி விட்டது, தன்னுடைய வாக்கு வங்கி மெல்ல உயர்ந்து விட்டது என்பதை உணர்ந்து தான் களத்துல பணியாற்றுறாங்க. ஆனா இந்த பொதுக்குழுவை பொறுத்தவரையில ஒரு புதிய உற்சாகத்தை கட்சிக்குள் ஏற்படுத்தி இருக்கு. சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட சார்பு அணிகளை சேர்ந்தவர்களை எல்லாம் அழைத்து ஒரு உற்சாகப்படுத்துகிற முயற்சியாக இந்த பொதுக்குழுவை நடத்தி இருக்கிறார்கள் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அதுல ரொம்ப குறிப்பா முதலமைச்சருடைய உரை ரொம்ப முத்தாய்ப்பா அமைஞ்சுது.
அதாவது பூஸ்ட் பண்ணி விட்டாருன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை நேற்றைக்கு பொதுக்குழுவில் வந்தவர்களுக்கெல்லாம் தந்தார். ஒன் டு ஒன் நான் எல்லாரையும் சந்திக்க போறேன்னு சொல்லிட்டார். மாவட்ட வாரியாக நிர்வாகிகளை சந்திக்கிறேன், அண்ணா அறிவாலயத்தில் ஒன் டு ஒன் சந்திக்கிறேன் அண்ணா. இப்படி ஒரு பொன்னான தருணத்துக்குத்தான் திமுகவுடைய தொண்டர்கள் காத்திருந்தார்கள். ஏன் அப்படின்னு கேட்டா, நீங்க பாருங்களேன், முந்தா நேத்து ஒரு செய்தி ஒண்ணு வெளியாச்சு. முதலமைச்சர் எவ்வளவு டிரான்ஸ்பரண்டா இருக்கார் பாருங்க. ஏதோ ஒரு கால்வாய் மராமத்து பணி செய்யப்படாமலேயே இருக்கிறது, அந்த கால்வாய் முதலமைச்சருடைய கண்ணில் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக திரை வைத்து மறைத்திருக்கிறார்கள்னு சொன்னாங்க. ஆனா அமைச்சர் மூர்த்தி என்ன சொன்னார், இல்ல இல்ல பணிகள் நடக்குது, அது பாக்குறதுக்கு அந்த ரோட் ஷோல வர்ற நேரத்துல கொஞ்சம் நல்லா இருக்காதுங்கிறதுக்காக மறைச்சிருந்தோமே தவிர மற்றபடி திட்டமிட்டு மறைக்கணும், அங்க பணிகளே நடக்க விடாம இருக்கணுங்கிறது அல்ல நோக்கம், மாநகராட்சி பணி நடத்துதுன்னு அமைச்சர் மூர்த்தி ஒரு விளக்கம் கொடுத்தார். உண்மையுமே கூடாது. நீங்க மோடி வரும்போது பாத்தீங்கன்னா இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்கள் இருக்கிற பகுதிகளை வந்து மோடியினுடைய பார்வையிலேயோ அந்த மோடியினுடைய கவரேஜ்லயோ வந்துடாம இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கிரீன் போட்டு மூடுவாங்க. அங்க ஏதாவது மேம்பாட்டு திட்டங்கள் இருக்கான்னு கேட்டா மேம்பாட்டு திட்டங்கள் இருக்காது. அந்த இருக்கிற மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு ஏதாவது அவர்களிடத்துல வியூகம் இருக்கான்னு கேட்டா இருக்காது. அது காலங்காலமா இருக்கிறது மாதிரியே மோடி வந்துட்டு போன பிறகு இருக்கும். ஆனா இந்த கால்வாய் அப்படி அல்ல, மராமத்து பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது முழுமை பெறுவதற்கு முன்பாக முதலமைச்சருடைய பயண திட்டம். இந்த கால்வாயை வந்து சீரமைச்ச பிறகுதான் முதலமைச்சர் வாங்கன்னு சொல்ல முடியுமா என்ன? அதெல்லாம் இல்ல. முதலமைச்சர் பயண திட்டம் வகுக்கப்பட்டிருக்கு. அப்ப அது வந்து ஒரு பார்வைக்கு ஒரு சரியானதாக இல்லை அப்படிங்கிறதுனால அதை வந்து மறைக்கிறாங்க. ஆனா முதலமைச்சர் பாருங்க, தன்னுடைய பயணத்துல போகிற போது அந்த இடத்துல நிப்பாட்டி இறங்கி பாக்குறாரு என்ன நடக்குதுன்னு. ஏன் மூடி இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்போ ஒரு முதலமைச்சர் எவ்வளவு கன்சர்னா இருக்காரு பாருங்க. இன்னொன்று, நீங்க வந்து மதுரையில ஒரு மக்கள் அலையலையாக வந்து நின்று லட்சக்கணக்கில் வரவேற்றது இருக்குல்ல, இதற்கு முன்பு இதுவரை எந்த தலைவருக்கும் அப்படி ஒரு வரவேற்பு தரப்படல. நீங்க மோடி கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ போனாரு, சென்னையில ரோட் ஷோ போனாரு. வழக்கமாக ரோட் ஷோல என்ன பண்ணுவாங்க, பூக்களை கொண்டு வந்து தூவுவார்கள், பூரண கும்ப மரியாதையை அளிப்பார்கள், அப்படியே கார்ல ஏறி நின்று கையசைச்சுக்கிட்டே போயிடுவாங்க தலைவர்கள். இப்படிதானே ரோட் ஷோ, அமித்ஷாவுடைய ரோட் ஷோ இப்படிதானே நடந்தது. ஆனா நீங்க பாருங்களேன், இறங்கிட்டாரு வீதிகள்ல, இறங்கி மக்களோடு கரம் குலுக்குகிறார், மக்களுடைய குறைகளுக்கு காது கொடுக்கிறார், மக்களிடத்திலே பேசுகிறார், மக்களினுடைய மனநிலை என்ன என்பதை அறிந்து கொள்கிறார். இப்படி ஒரு ரோட் ஷோவை தேர்தலுக்கு தேர்தல் தான் நடத்துவார்கள் அரசியல் கட்சிகள், வாக்கு கேட்டு போவாங்க. ஆனா முதலமைச்சர் தேர்தலுக்காக அல்ல, மதுரைக்கு வந்துட்டோம், மதுரை மக்கள் நம்மளை வரவேற்கிறதுக்கு லட்சக்கணக்கில் திரண்டுட்டாங்க, அவங்கள நேர்ல சந்திச்சுட்டா என்ன அப்படிங்கிற அந்த வியூகத்தை வகுத்து தான் கீழே இறங்குறாரு. இறங்கி கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் தூரம் அந்த பயணம் அமைந்தது. லட்சக்கணக்கான மக்களை சந்திச்சாரு. ஒரே உற்சாக அலை ததும்புகிற காட்சிகளை ஊடகங்கள்ல பார்த்தோமே, மக்கள் அப்படியே கண் விரிக்க புருவம் உயர்த்தி பாக்குறாங்களே முதலமைச்சரை, இல்ல ஒரு முதலமைச்சர் இப்படி வந்து அருகில் வந்து நின்று என்னன்னு கேட்கிறாரு, நம்மோடு கரம் குலுக்குகிறாரு. அப்போ முதலமைச்சரினுடைய அணுகுமுறை என்பது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை இந்த பொதுக்குழுவினுடைய வருகையின் மூலமாக முதலமைச்சர் உணர்த்தி இருக்கிறார். இந்த பொதுக்குழு ஒரு புதிய மைல்கல்லுக்கான அத்தியாயமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைந்திருக்கிறது. ரெண்டு சார்பு அணிகள் புதிய அணிகளை உருவாக்கி இருக்கிறார்கள். அதெல்லாம் கட்சி ரீதியிலான நடவடிக்கை. ஆனா நேற்றைக்கு முதலமைச்சர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஜெயலலிதா அம்மையார் என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் மகத்தான வெற்றி. ஒரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தனித்து போட்டி, திமுக தனித்து போட்டி, ரெண்டு இடங்கள்ல தேசிய ஜனநாயக கூட்டணி, ஏனைய இடங்கள்ல அதிமுகவும் வெற்றி பெற்ற பிறகு கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லைன்னு சொன்னார். கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை என்று சொன்னார். அதுக்கு கூட நிறைய தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சாங்க. திருக்குறளை கோடிட்டு காட்டியெல்லாம் கண்டன குரல்கள் எழுந்தது. நுனிக்கொம்பர் ஏறினார் அகுதரன் தூக்கின் உயிர்கருதி ஆகிவிடும் அம்மையாரே, நீங்க இப்படி எல்லாம் பேசுறது சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நேற்றைக்கு முதலமைச்சர் சொல்றா பாருங்க, நான் மமதையோடு பேசவில்லை, கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகள் இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன், ஆனால் நம்முடைய உழைப்புக்கு முன்னால் எதிர்கட்சிகளே இல்லை என்கிற நிலையை உருவாக்கி இருக்கிறோம்னு முதலமைச்சர் தன்னடக்கத்தோடு ஒரு செய்தியை சொல்றாருல, அதுதானே யதார்த்தமான உண்மை. தேமுதிகங்கிற கட்சிக்கு ஒரு செக்மேட் வைக்கிறதா நினைச்சு நேற்று ஃபெயிலியர் ஆயிருக்காரு. ஒரு மணி நேரத்துல உங்களுடைய வியூகம் பல்லளிச்சிருச்சே. பிரேமலதா பத்திரிகையாளர் சந்திப்புல உங்களை அம்பலப்படுத்தி விட்டாரு நேற்று. அப்போ உங்களால ஒரு கூட்டணியை அகாமடேட் பண்ண முடியல, உருவான கூட்டணியை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போக முடியல, எதிர்கட்சி நிலையிலிருந்து பணியாற்ற முடியல, இப்படி எந்த வியூகங்களையும் வகுக்க முடியாத நிலையில் எதிர்கட்சிகள் இருக்கிற போது ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சியோடு இருக்கக்கூடிய கூட்டணி, அந்த தலகர்த்தர்கள் இவர்கள் எல்லோரும் வெற்றி சமவெளிக்கு தொடர்ந்து பயணப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நேற்றைய பொதுக்குழு உணர்த்தி இருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஒரு வருடத்துக்கு முன்பே தேர்தல் பணிகளை தொடங்கி விட்டதா திமுக அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க இது ஒரு உற்சாகமாக இருக்கும் திமுக தொண்டர்களுக்கு, திமுக நிர்வாகிகளுக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இன்னொரு பக்கம் இது ஒரு அச்சத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிறாங்க. அதாவது முதல்வரே சொல்றாரு, நம்மளுடைய வெற்றி வந்து கூட்டணி உறுதியாக இருக்கிறதுனால தான் நம்மளுடைய வெற்றி சாத்தியமாகுது, வலுவான கூட்டணி அப்படிங்கிறாரு. அது குறித்து இல்லை, விஜயும் குறித்து கூட மறைமுகமாக சொல்றாரு, இளைஞர்களை கவர்றதுக்கு ஏமாற்றுறதுக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க, கூட்டணி உடைந்து விடக்கூடாது, விஜய் அதிக வாக்குகளை வாங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு அச்சத்துல தான் திமுக முன்கூட்டியே தேர்தல் பணிகளை துவங்கி விட்டதாக பார்க்கலாமா?
இல்ல, விஜய்க்காக திமுக பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை சார். என்ன அவசியம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கூட்டணி உடைந்து விடக்கூடாது, விஜய் பக்கம் போயிடக்கூடாது, இரண்டையுமே பாதுகாக்கணும், தக்க வைக்கணும்.
இல்ல, கூட்டணி யாரு உடைவான ஒண்ணு வேண்டாம். நான் ஒரு நான் ஒரு சின்ன கணக்கு சொல்றேன். திமுகவினுடைய கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற கட்சிகளை நீங்க பட்டியல் போடுங்க.
தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த கட்சிகளினுடைய பெயரை நீங்க பட்டியல் கொடுங்க. அதுல ஒரு பத்து கட்சி தான் பிரதான கட்சி தமிழ்நாட்டுல இருக்கலாம். தொண்ணூத்தஞ்சு அரசியல் கட்சிகள் இருக்கலாம், பத்து கட்சி தான் பிரதான கட்சி. அதுல எட்டு கட்சி திமுகவோடு கூட்டணியில இருக்கு. யார் மக்கள் மனங்களை வென்றெடுக்கிற இடத்தில் இருக்கிறார்களோ, யார் மக்களோடு களத்தில் நின்றிருக்கிறார்களோ, யார் மக்களுக்கு அறிமுகமாகி இருக்கிற தலைவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் திமுக கூட்டணியில் இருக்கிறார்கள். அண்ணா திமுக கூட்டணியில யார் இருக்கா? பாஜக இருக்கு. வேற யாராவது இருக்காங்களா? வேற யாரும் இல்லை. இன்னொன்று, நீங்க வந்து கடந்த காலத்துல அதிமுகவோடு கூட்டணி வைத்திருந்த எல்லா கட்சிகளும் அதே நிலைப்பாட்டோடு இன்றைக்கும் தொடர்றாங்களா? நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக கூட்டணி தானே சார். நேற்றைக்கு விஜயகாந்தினுடைய மனைவி என்ன சொல்றாங்க? கட்சியினுடைய தலைவர் பிரேமலதா விஜயகாந்த், நாங்க வந்து ஜனவரி மாதத்துக்கு பிறகு சொல்லுவோம், அரசியலை பொறுத்தவரை தேர்தல் தான் கணக்குங்கிறாங்க. தேர்தல் தான் கணக்கு, அதை மையப்படுத்தி தான் அதிமுகவினுடைய இந்த அறிவிப்பும், எனவே எங்களுடைய அறிவிப்பும் தேர்தலை மையப்படுத்தி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உங்க கூட்டணிக்கு நீங்கள் விரித்த வலையில் அவர்கள் விழவில்லை. ஏற்கனவே உங்களோடு தொடர்ந்த கூட்டணி இப்போது தொடரும் என்று சொல்லவில்லை. நீங்க தான் அறிக்கை கொடுத்தீங்க. அதிமுக தரப்புலதான் அறிக்கை, தேமுதிக கூட்டணியில தொடர்ந்து. தேமுதிக சொல்லிச்சா நாங்க அதிமுக கூட்டணியில தொடர்றோம்னு? இல்ல. எஸ்டிபிஐ கட்சி உங்களோட நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டது. இந்த முறை என்ன நிலைமை? திமுகவை ஏற்கனவே வந்து சந்தித்து அவர்களுக்கு உண்டான இடத்துக்கான ஒரு உத்தரவாதத்தை பெற்றுக்கொண்டு போய்விட்டதாகத்தான் செய்தியை புரிந்து கொள்ள முடியுது நம்ம. அப்போ இப்படி ஒரு அலங்கோல காட்சிகள் எதிர்தரப்புல இருக்கு. ஆனா இங்க என்ன நிலைமை? திமுக கூட்டணி எப்ப சார் உருவாச்சுன்னா, ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நடந்தது இல்ல, அப்பவே உருவாயிடுச்சு சார் இந்த கூட்டணி. அன்றிலிருந்து இன்று வரை இருக்கிற கட்சிகள் எதுவும் வெளியேறவில்லை. மாறாக புதிய கட்சிகள் வந்து அன்னாடம் சேர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். தினந்தோறும் ஒரு கட்சி, புதிய கட்சி வந்து தங்களுடைய ஆதரவை திமுக கூட்டணிக்கு தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்ப ஏன் பயப்படணும்? சரி, இங்க இருக்கிற கூட்டணி கலகலத்தணும் அப்படிங்கிறதுனால ஒரு பயம். விஜய், விஜயை நம்பி யாரு சார் போவா? விஜய்க்கு என்ன நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி இருக்கு? யாரு விஜயோடு கரம் கோர்ப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க? நான் கேட்கிறேன், காங்கிரஸ்
இளைஞர்கள் போறாங்க, இளைஞர்கள் குறித்தான அச்சத்தை வெளிப்படுத்துறாருல முதல்வர். இளைஞர்களை சேருங்க, இளைஞர்களை ஏமாற்ற ஒருத்தர் வர்றாரு அப்படிங்கும் பொழுது
சார், ஒரு தலைவர் இங்க இருங்களேன், ஒரு தலைவர் தேர்தல் கணக்குக்கான கவலையை வெளிப்படுத்தல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். கொள்கை ரீதியான கவலையை வெளிப்படுத்துகிறார். அதாவது கொள்கையற்ற கூட்டமாக ஒரு இளைஞர் பட்டாளம் புறப்பட்டு விடக் கூடாது, அது தமிழ்நாட்டினுடைய தன்மைக்கு ஆபத்து ஏற்பட்டுரும். எனவே அந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. அந்த இளைஞர்களை திராவிட இயக்கத்தின் பால் அழைத்து வாருங்கள், திமுகவின் பால் அழைத்து வாருங்கள்ங்கிற ஒரு அறைகூவலை பொதுக்குழுவில் இருக்கக்கூடிய தன்னுடைய கட்சியினுடைய நகர ஒன்றிய மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு தலைவர் கொடுக்கிறார் சார். இது கவலை வந்து தேர்தலுக்கான கவலை இல்லை சார்.
தமிழ்நாட்டினுடைய தன்மை கெட்டு போய்விடக் கூடாது, கொள்கை ரீதியான பயணத்தை இளைஞர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்கிற அந்த கவலையைத்தான் அவர் வெளிப்படுத்துகிறார். நீங்க இதை அப்படித்தான் புரிஞ்சுக்கணும். விஜய் வந்துருவாரு, அவருக்கு போய் ஓட்டு போட்டுருவாங்க, இளைஞர்கள்லாம் அவர்கிட்ட போயிடுவாங்க அப்படின்னு ஒருபோதும் கவலைப்படுகிற இடத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. நீங்க இளைஞர் அணியில் இன்னும் வலுவான கட்டமைப்பை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செயலாளராக வந்ததற்கு பிறகு உருவாக்கி நீங்க கீழ்நிலை வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டாங்களே. பாசறை கூட்டங்கள் யோசிச்சு பாருங்க, மாவட்ட வாரியா பாசறை கூட்டம், ஒன்றிய வாரியா, நகர வாரியா, பேரூர் வாரியா, கிளைக்கழகங்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க சார் அந்த பாசறை கூட்டத்தை. இப்படி ஒரு கொள்கை புரிதல் உடைய, கொள்கையால் இயங்கிட வேண்டும் என்கிற சிந்தனையை உருவாக்குகிற ஒரு இளைஞர் படையை திமுக தயார் செஞ்சுச்ச. லட்சக்கணக்கான கல்லூரி மாணவர்கள், லட்சக்கணக்கான இளைஞர்களை கொண்டு வந்த அந்த பாசறை கூட்டத்தில் அமர்த்தி வியூகங்களை எப்படி வகுக்க வேண்டும், விஷ பிரச்சாரங்கள் எப்படி மேற்கொள்ளப்படுகிறது, பிரச்சாரங்களை எப்படி முனைமழுங்க செய்ய வேண்டும், தவறான அவதூறுகளை எப்படி எதிர்கொள்கிறது திமுக, திமுக என்னவெல்லாம் செய்திருக்கிறது, இப்படி ஒரு புரிதலை ஒரு கிளாஸ் எடுக்கிற மாதிரி வகுப்பறையை போல நடத்தி முடிச்சுட்டாங்க சார். ஏன் சார் திமுக கவலைப்படணும்? திமுக லட்சக்கணக்கான இளைஞர்களை கொள்கையால் ஈர்த்திருச்சு, தன்னுடைய கடந்த கால அரசியலினுடைய செயல்பாடுகளால் ஈர்த்திருச்சு. விஜயால் அப்படி ஈர்க்க முடியுமா? யூத் படத்துல நடிச்ச, பகவதி படத்துல நடிச்ச, தலைவா படத்துல நடிச்சேன்னு சொல்லிதான் நீங்க வந்து இளைஞர்களை வயப்படுத்த முடியுதே தவிர, விஜய் இந்த மண்ணுக்கு செய்திருக்கிற சாதனையை சொல்லி விஜயால் இளைஞர்களை ஈர்க்க முடியுமா? இதெல்லாம் முதலமைச்சர் உணராமலா இருக்கிறார். எனவே முதலமைச்சருடைய கவலை என்பது இளைஞர்கள் விஜய் பக்கம் போய்விடுகிறார்கள் என்பது அல்ல, இளைஞர்களை மடைமாற்றுகிற வேலையை சிலர் செய்கிறார்கள். இளைஞர்கள் மடைமாறி போனால் ஒரு சினிமா மோகத்தால் அரசியல் ரீதியான பயணத்துக்கு தயாராவார்கள் என்று சொன்னால் கொள்கை கோட்பாடு என்பது இல்லாமல் போகும். அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டினுடைய காவலரணாக இருக்கிற திமுகவுக்கு இருக்கிறதுன்னு சொல்றாரு. இதை ஒரு தலைவர் வெளிப்படுத்தப்பட்டாரா? அவர் தத்துவத்தின் தலைவர் இல்லையா? எனவே அந்த கவலையை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார், அவ்வளவுதான்.
ஏற்கனவே முதல்வர் அவர்கள் அந்த உரையில சொல்லியிருந்தாரு, இந்த ஊடகத்தினுடைய சொகுசு எப்போதுமே திமுகவுக்கு இருந்ததில்லை, ஆளுங்கட்சியாக இருக்கும்போதும் சரி எதிர்கட்சியாக இருக்கும்போதும் ஒரு விமர்சன பார்வையோடு தான் அணுகுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. உதாரணமாக இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் தொடர்ச்சியாக திமுக மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இன்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அதில் முப்பது வருடம் தண்டனை, எந்தவித கருணையும் காட்டக்கூடாது அப்படின்னு. இன்னும் அந்த சாருங்கிற கேள்வி இருக்குன்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. இந்த சூழலில் அந்த தீர்ப்பு வந்திருக்கு, இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு அரசு எவ்வளவு துரித கதியில் இயங்கி தவறுகளை தடுக்க முடியுமோ அவ்வளவு துரித கதியில் இயங்கி தவறுகளை தடுத்து நிறுத்தி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கும்போது பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் நடந்தது.
அரசு அதை கண்டுகொள்ளவே இல்லை. ஒரு பிரதான வார ஏடு அதை செய்தியாக்கி நாட்டு மக்களுக்கு கொண்டு சேர்த்ததற்கு பிறகு அந்த பிரதான வார ஏட்டினுடைய ஆசிரியரை சிபிசிஐடியில கொண்டு போய் வச்சு உங்களுக்கு யார் இந்த ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்ததுன்னு மிரட்டினாங்க. அவர் வெளியில வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்தார். நான் இந்த நாட்டு மக்களுக்கு இப்படி ஒரு தவறு நடந்திருக்கிறது, இந்த நாட்டில் இவ்வளவு மோசமான அரக்கத்தனமான நடவடிக்கைகளை சில இளைஞர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியதற்காக என்னை அச்சுறுத்துகிறார்கள்னு பேசினார். யார் முதலமைச்சர்? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர். எத்தனை நாட்கள் கழித்து கைது நடவடிக்கை? நீங்களே யோசித்து பாருங்கள். எத்தனை நாட்கள் கழித்து தண்டனை? அந்த அரசு இருக்கிற வரை தண்டனை இல்லை. அந்த அரசு இருக்கிற வரை இந்த வழக்கு வேகம் எடுக்கவில்லை. அந்த வழக்கை மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்ததற்கு பிறகுதான் வேகம் எடுக்க செய்து குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தந்திருக்கிறது இந்த அரசு. ஆனா அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அரசியலாக்குனாங்க. யார் அந்த சார், யார் அந்த சார்னு ஊருக்கு ஊரு போஸ்டர் அடித்து ஒட்ட சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. அவரோடு சேர்ந்து கொண்டு ஜாலரா அடித்துக் கொண்டிருந்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். தவறு நடந்துருச்சுன்னு சொல்லப்பட்டதிலிருந்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக குற்றவாளி கைது செய்யப்பட்டார். முழுமையான விசாரணை நடத்தப்பட்டது. அரசு தரப்பு சாட்சிகள் எவ்வளவு வேகமாக சமர்ப்பிக்கப்பட்டிருந்தால் இந்த வழக்கு இவ்வளவு விரைவாக நடந்து முடிஞ்சிருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை மாசம் சார் ஆகுது எண்ணி பாருங்க. நாட்கள் நூறு நாட்களை கூட இன்னும் தொடவில்லை. நூறு நாட்களை நெருங்குவதற்கு முன்பாகவே இந்த வழக்கு விசாரணையை முழுமையாக நிறைவு பெற செய்து ஒரு தண்டனையை இந்த அரசு பெற்றுக் கொடுத்திருக்கு. இப்ப இந்த அரசு யார் பக்கம் நிக்குது? குற்றவாளியின் பக்கம் இருக்குதா? என்ன சொன்னாங்க? அவர் திமுக காரர்னாங்க. அவர் அமைச்சர் மாசுவோடு நெருங்கிய தொடர்புடையவர்னாங்க. அவர் பொறுப்புல இருந்தாருன்னாங்க. ஆனா திமுகவுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று திமுக சொன்னது. இப்ப திமுக ஆளுங்கட்சி. நீங்க பொள்ளாச்சி விவகாரத்துல எல்லாரையும் காப்பாற்றியதை போல இப்போது யாரையாவது காப்பாற்றி இருக்கிறதா திமுக? ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டு சென்டென்ஸ் கொடுத்திருக்காங்க. தேர்ட்டி இயர்ஸ், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல. அப்ப திமுக பெண்குலத்தில் இருந்திருந்தால், அதிகாரத்தை பயன்படுத்தி இருந்தால் உங்களை மாதிரி இல்ல காப்பாத்தி இருக்கணும். அப்போ உண்மை என்னன்றது நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சா? இந்த அரசு எவ்வளவு வேகமாக செயல்பட்டிருக்குங்கிறது நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சா? என்றைக்காக இருந்தாலும் உண்மை வெளிவந்தே தீரும். பொய் சில காலம் ஆட்டம் போடுவதை போல ஒரு காட்சி இருக்கும், ஆனா அது நிரந்தரமாக இருக்காது. அப்படித்தான் எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியினருடைய பிரச்சாரம். யார் அந்த சார், யார் அந்த சார்னு கேட்டீங்க. அந்த சார் யார் என்பதை இன்றைக்கு நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக தமிழ்நாடு அரசு பட்டவர்த்தனமாக இந்த நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறது. அரசு தரப்பு சாட்சிகளை வேகமாக சமர்ப்பிக்கலைன்னு சொன்னா இந்த வழக்கு இவ்வளவு வேகம் எடுத்திருக்குமா? நூறு நாட்களுக்குள்ள ஒரு தண்டனை வழங்கப்பட்டிருக்குமா?
ஏன் இந்த விவகாரத்தை இவ்வளவு வேகமாக முதலமைச்சர் நடத்தினார்? மடியில் கனமில்லை, அதனால் வழியில் பயமில்லை. துவக்கத்திலிருந்தே இந்த அரசு இந்த விவகாரத்தில் வெளிப்படை தன்மையோடு இயங்குது. என்ன விசாரணை தேவைன்னு விரும்புறாங்களோ அந்த விசாரணை, சிபிஐ விசாரணையா சிபிஐ விசாரணைக்கு தயார், சிபிசிஐடிக்கு கொண்டு போகணுமா சிபிசிஐடிக்கு கொண்டு போறதுக்கு தயார், இல்ல வேற ஏதாவது இதுல மாறுதல்கள் தேவையா, எல்லாவற்றுக்கும் இந்த அரசு இசைந்து கொடுத்தது. இந்த அரசு எந்த நெருக்கடியும் கொடுக்கல. என்ன தேவை என்று நீதிமன்றம் கருதுகிறதோ அதை செய்து கொடுப்பதற்கு தயார் என்கிற நிலையிலிருந்து நீதிமன்றத்தில் முழு ஆவணங்களையும் குற்றவாளிக்கு எதிராக அரசு தரப்பில் தாக்கல் செய்து தண்டனையை பெற்றுக் கொடுத்திருக்கிறது ஒரு அரசு. இதை விட எப்படி சார் ஒரு அரசு இயங்கிட வேண்டும்னு நினைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி? எனவே திமுக மீது சுமத்தப்பட்ட கரை நூறு நாட்களில் துடை தெரியப்பட்டிருக்கிறது என்றுதான் நான் சொல்வேன்.
நன்றி தோழர், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.